வாழ்க்கையோட இன்ப துன்பங்களுக்கு யார் காரணம்னு நீங்க சொல்லுவீங்க?
அந்த இன்ப துன்பம் என்பதே ஒரு மாயை தான். இன்ப துன்ப காரணம் என்பது துய்க்கின்ற அளவில் நாம் பார்க்கும்போது அதை இன்பமாக ஒவ்வொருவரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதை முடியாத போது அது துன்பமாக நாமாகவே அதை வெளிப்படுத்துகின்ற ஒரு நிலைதான். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு பாட்டு கேட்கிறோம், இல்லை ஒரு உணவு ஒன்று உட்கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய தேவை அளவு தன்மைக்கு ஒப்ப அந்த நேரத்துக்கு ஒப்ப அதை துய்க்கின்ற அளவுக்கு ஏற்றுக்கொண்டால் அதனுடைய அதிலே இன்பம்.
சரிங்க.
அதனுடைய அளவு முறை மீறும் போது அதையே நான் அதிகமாக உட்கொண்டாலோ இல்லது முரண்பாடாக ஏற்றுக்கொண்டாலோ கொஞ்சம் இது அதிகமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதனால வருகின்ற விளைவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா துன்பம் இருக்கு. அந்த இன்பம் வேறு துன்பம் வேறு இல்லைங்க. இன்பம் துன்பம் ஒவ்வொன்று அதனுடைய மறுபக்கம்.
ஓகே.
துய்க்கின்ற போது அது இன்பமாக இருக்கின்றோம், அது முடியாத போது அதனுடைய விளைவு மறுபக்கமாக இருக்கும் போது துன்பம் தான்.
ம். ம்ஹ்ம்.
நாணயத்தை நீங்க எப்படி பிரிக்க முடியாதோ அதுபோல மனிதனில் இருக்கின்ற இன்ப துன்பத்தை நீங்க பிரித்து பார்க்க முடியாது.
அது மாதிரி.
அது ஒவ்வொன்றும் அனுபவித்த பிறகே வெளிப்படுகின்ற ஒரு உன்னத நிலை.
தெரியும்.
இதை நம்ம அறியாமலேயே நம்ம என்ன பண்றோம்னா, துன்பம் என்றால் வேற எங்கிருந்தோ வந்தது, இன்பம் என்றால் இது என்னால் தான் வந்ததுன்னு. தீதும் நன்றும் பிறர் தரவாரா, தன் வினை தன்னை சுடும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம்ஹ்ம்.
ஆகவே வினையை வந்து ஒவ்வொருவரும் கணித்து பார்க்கும்போது அது இயற்கையிலிருந்து வந்ததா, சமுதாயத்திலிருந்து வந்ததா, ஏன் என்னிலே இருந்து வந்ததா, என்னுடைய கருவமைப்பு என்று சொல்லப்படுகின்ற என்னுடைய சஞ்சித கர்மத்திலிருந்து வந்த விளைவுகளுக்கு நான் வந்து பொறுப்பேற்க வேண்டியது இருக்கு. என்னுடைய வாழ்க்கை இதோடு மட்டுமே அன்றதல்ல, ஜென்ம ஜென்மமாய் வந்த ஒரு பதிவு தான் இன்று என்னுடைய வாழ்க்கையாக இருக்கிறது என்றதை ஒவ்வொரு தனி மனிதனும் உணர்ந்து கொண்டு வாழும்போது இன்பத்துக்கு காரணம் துன்பத்துக்கு காரணம் என்றால் பிறப்புக்கு காரணம் நானா?
ம்ஹ்ம்.
இல்லை. அதே போன்று இறப்புக்கு காரணம் நானா? இல்லை. இருக்கின்ற காலத்தில் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே உணர்தல் என்ற ஒரு இயக்கம் தான் என்னிலே நடக்கிறது. பிறந்ததிலிருந்து இறக்கின்றவர்களும் என்னிலே இற அதாவது உணர்தல் என்ற இயக்கம் இருக்கிறது.
அது.
எதை கொண்டு நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன்? உடல் மூலமாக அனுபவிக்கின்ற ஒரு உணர்வுகள், அது இன்பமாக இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம். அப்போ உடல் ரீதியாக பெற்ற உணர்வுகள், அப்போ உயிர்னு இருக்குங்க, உயிர் மூலமாக பெற்ற ஒரு பதிவுகளும் இருக்குங்க, அதனுடைய தொடர்பு கொண்ட ஒரு தன்மைகள் இருக்கு. ஆகவே மனம் என்பதை உணர்ந்து மனமாகவும் செயல்பட்டோம். அடுத்தது அறிவாக இருந்தால் செயல்படுகின்ற ஒரு உன்னத நிலைகள் ஒவ்வொரு தனி மனிதனையும் இவ்வளவு சிறப்புகள் இருக்குங்க. உடல் ரீதியாக நாம் உடல் என்பதை உணர்ந்தோமா, உயிர் என்பதை உணர்ந்தோமா, மனம் என்பதை உணர்ந்தோமா, அல்லது அறிவு என்பதாவது அறிந்தோமா?
ம்.
ஆகவே இந்த நான்கையும் அறிந்து கொண்டு வாழும்போது இவையெல்லாம் என்னிலிருந்து புறத்தே நடக்கிறதா அல்லது புறத்தே இருந்து எனக்குள் நடக்கிறதா என்பதை ஒவ்வொரு மனிதனும் சிந்தித்து பார்க்கும்போது இதில் இருக்கின்ற அந்த அளவு முறை தன்மைக்கு ஒப்ப இன்ப துன்பங்களிலே நம்முடைய உடலில் ஏற்படுகின்ற ஏற்றத்தாழ்வு தான். அதை துய்த்து அனுபவித்தால் அது இன்பம் என்றும், துய்க்க முடியாத ஒரு நிலையை துன்பம் என்று சொல்கிறோம். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லைங்க.
சார், இதுல ஒரு விஷயம் கேட்கணும். என்னன்னா, அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அப்படின்னு இருக்கும்போது மனிதனுடைய ஒவ்வொரு இயக்கத்துக்கும் வந்து கடவுள் தான் பொறுப்பு. அப்படின்னு இருக்கும்போது அவன் செய்யற தீய செயலுக்கு வந்து கடவுள் வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாருன்னா கடவுளுடைய பொறுப்பு என்ன?
நல்ல கேள்விங்கம்மா. அவனன்றி ஒரு அணுவும் அசையாது என்பதை ஒரு மனிதன் தான் உணர்ந்து இந்த சமூகத்துக்கு விட்டு சென்றிருக்காங்க.
ம்.
ஆகவே விட்டு சென்ற அந்த அசைவுல வந்து என்ன ஒரு உணர்வுகள் என்று பார்த்தால், இறைநிலையே அந்த இறைவனே என்று எடுத்துக்கொண்டால் கூட எந்த ஒன்றிலும் தா அவனே அதை அனுபவிக்க முடியாத ஒரு உன்னத நிலை என்ற இது ஒன்று இருக்குன்றதால் அது மனித பிறவில மட்டும்தான் இருக்கு. மனிதனே மனித தன்மையில் வந்த பிறகுதான் இறைவனை கூட தன்னை பற்றி உணர்கின்ற ஒரு உன்னத வாய்ப்பு இருக்குங்க. ஆகவே இங்க கொடுத்தது அனைத்துமே இன்பத்தை பற்றி துய்த்தால் என்ன ஒரு விளைவு என்பதையும், துன்பத்தை அனுபவித்தால் எத்தகைய விளைவுகள் என்பதையும் பரிபூர்ணமாக ஒவ்வொரு மனிதனும் தன்னை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் படைக்கப்பட்டது. இதை மனிதன் அதை எவ்வாறு எடுத்துக்கொண்டான் என்றால், துன்பம் வரும்போது மட்டும் இது என்னை சார்ந்தது, நான் துன்பப்படுகிறேன் என்று சொல்லுகின்றான். ஆனால் இன்பமாக துய்க்கின்ற போது அந்த இன்பத்துக்கு காரணம் என்பதை யார் இவன் சொல்ல மாட்டேன்றான். அது கடவுள் தான் துய்க்கிறார், அதனுடைய உணர்வாக இருந்து கடவுள் தான் நம்மை நடத்துகிறார் என்றதை மட்டும் விடும். இவனால் தாங்க முடியாத உணர்வு வரும்போது மட்டும், பொருந்தா உணர்வை மட்டுமே இது என்னால் முடியவில்லை, இதற்கு காரணம் ஏன் இயற்கையாக இறைவனாக அது ஏன் அது பொறுப்பேற்றுக் கொள்ளவில்லை என்று சொன்னார். இல்லவே இல்லை. இந்த இன்ப துன்ப உணர்வு இந்த உடல் இயக்கத்துக்கு பரிபூர்ணமான அனைத்து இயக்கத்துக்கு மூலமாக இருக்கின்ற அவன்தான் அதை அனுபவித்துக் கொண்டு